Welcome to our channel Deva's food bommi's vlog. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முட்டை வந்து எப்படி வேக வைக்கிறது. வேக வைக்கிறது முட்டை எல்லாருக்கும் தான் வேக வைக்க தெரியும். ஏன்னா புதுசாக இவங்க சொல்ல போகிறாங்க இந்த முட்டை வேக வைக்கிறது எப்படின்றத அப்படின்னு பார்க்காதீங்க. முட்டையை வேக வைக்கிறதுன்றது நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. முட்டையை வந்து ஓவராக வேக வச்சிட்றாங்க. பாயில்டு வந்து வேக ஓவராக வே என்னென்னா டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு மேலே அதை பாயில் பண்ணிடுறது. இல்லைனா வந்து என்ன சொல்கிறது, அதில் வேறு எதையும் மிக்ஸ் பண்ண, உப்பு மிக்ஸ் பண்ணுறது, எண்ணெய் இதெல்லாம் எதுவுமே மிக்ஸ் பண்ணாமல் எப்பவும் போல் ஆஸ் யூஷுவல் ஒரு பாத்திரத்தில் ஒரு நான் இப்போ வந்து ஆறு முட்டை எடுத்திருக்கேன். ஆறு முட்டையை தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு மே ஃபைவ்லேருந்து செவன் மினிட்ஸ் வேக விட்டால் மட்டும் போதும். அதுக்கு மேலே வந்து முட்டையை வேக வைக்க தேவையில்லை தேவையில்லை. ரொம்ப நேரம் நம்ம வேக விட்டோம் அப்படின்னா முட்டை என்ன ஆயிடும்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். இதுவே புது முட்டையாக இருந்தால் என்ன அப்படின்னா அந்த முட்டையோட எல்லோ கருவெலாம் வெளியில் வந்துடும், முட்டை உடஞ்சிரும். பிச்சு அந்த தோல் வந்து நம்ம சரியாக உரிக்கும் போது தோல் சரியாக உரியாது, அந்த ஓடெல்லாம் பிஞ்சிட்டு அந்த சதையோடு பிரிஞ்சிக்கிட்டு வெளியில் வரும். அதுக்கப்புறம் முட்டையை வெளியில் அடுப்பை விட்டு இறக்கி வச்சோடனே அந்த தண்ணி சுடு தண்ணியை அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு புதுசாக ஒரு தண்ணியை பிடிச்சி அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து உரித்து எடுத்தோன்னா முட்டை வந்து உடையாமல் பிரி பிரியாமல் நல்லா அந்த முழு முட்டையாகவே நம்மளுக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன எங்கள் வீட்டில் சைட் டிஷ் கீரை கீரை மதியம் உணவு சாப்பாடு வந்து சை கீரை கீரை கடைச்சல் முட்டை மசாலா வச்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கிட்டேன். கடுகு போட்டு முடித்தோடனே கருவேப்பிலை ஒரு நாலே நாலு பூண்டு பல் நல்லா தட்டி போட்டுக்கிட்டேன். ரெண்டு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கிட்டேன். அதில் ஒரு சிட்டிக்கை பெருங்காயத்தூள், ஒரு அரை ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் அதையும் போட்டு நல்லா வெங்காயத்தை பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துட்டேன். ஏன்னா முட்டை மசாலா இல்லையா, மசாலாவில் போய் அந்த முட்டையில் போய் அந்த சாரெல்லாம் சாரணும், நம்மளுக்கு சுவையாக இருக்கணும். ஏன்னா கீரை கொஞ்சம் இனி இதுவாக இருக்கும், பருப்பு போட்டு கடைஞ்சிருக்கேன். அப்போ முட்டை வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் காரமும் பருப்பு போட்டு சாப்பிட அந்த கீரையும் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு காம்பினேஷன் நல்லா இருக்குன்றதுக்காக கொஞ்சம் நல்லா வதக்கி பொன்னிறமாக வதக்கி எடுத்து வச்சோடனே அதில் மஞ்சத்தூள் போட்டு மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டேன். முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சிருந்த முட்டையை நல்லா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அந்த வெங்காயம் வெந்த வெங்காயத்தில் மசாலா போட்ட வெங்காயத்தில் முட்டையை அதை போட்டு நல்லா பெரட்டி எடுத்துட்டேன். பெரட்டி எடுத்துட்டோன்னே கொஞ்சம் மிளகுத்தூள் தூவி, ஏன்னா காரம் பத்தலைன்னா என்ன பண்ணுன்ட்டு கொஞ்சம் மிளகுத்தூள் தூவி கீழே எடு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ சுவையான முட்டை மசாலா தயாராகிடுச்சு. அதுக்கு எங்கள் வீட்டில் இன்றைக்கி லன்ச்சு கீரை முட்டை மசாலா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.